வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டு பகுதியில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றி காணிகளை உரிய உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்டம் இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. விகாரைக்கு முன்பாக பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் என பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக சட்டவிரோத விகாரையை அகற்ற வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகார கட்டுமானத்தை அகற்றுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் எழுத்து மூலம் அறிவித்திருந்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் காணிகளை அபகரித்து அமைக்கப்பட்டுள்ள விகாரையால் அது சட்டவிரோத கட்டுமானம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் க. சுகாஸ் தெரிவித்துள்ளார். தையிட்டி மக்களின் இந்த காணி அபகரிக்கப்பட்டமை சட்டவிரோதமானது எனவும் மக்களின் காணிகளை அவர்களுக்கே வழங்க வேண்டும் எனவும் ஐக்கிய ஒன்றிய பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளன. இன ரீதியான மோதலுக்கோ மத ரீதியான மோதலுக்கோ தாங்கள் வரவில்லை எனவும் தாம் ஒற்றுமையாக வாழ விரும்புவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடல் வளத்தை அழித்தொழிக்கும் நடவடிக்கையில் தமிழக மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர் எனவும் இவ்வாறான நாசகார செயலில் ஈடுபட்டுவிட்டு செல்லும் வழியில் தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயன் இல்லை எனவும் கடல் தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். தமிழக மீனவர்கள் அத்துமீறும் செயல்பாடு தொடர்பில் ஊடகவியலாளருக்கு விசேட கருத்தை தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், தமிழக மீனவர்களின் அத்துமீறல் அதிகரித்துள்ளது. கடந்த காலங்களில் 3 நாட்கள் வந்தார்கள், தற்பொழுது 7 நாட்களுமே வருவதற்கு முற்படுகின்றார்கள். எமது நாட்டு மீன்களை பிடிப்பது மட்டுமல்லாது கடல் வளத்தையே நாசம் செய்கின்றன. இதனால் நாளைய தலைமுறையினருக்குரிய கடல் வளம் இல்லாமல் போகின்றது. எனவே இலங்கை கடல் எல்லைக்குள் வந்து மீன்பிடிக்க வேண்டாம் என தமிழக மீனவர்களிடம் கேட்டுக் கொள்கின்றோம். அதற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. எமது நாட்டு கடல் எல்லைக்குள் வந்து மீன்களை பிடித்துக் கொண்டு செல்லும் வழியில் எங்களை தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை. தமிழக மீனவர்கள் மீதோ தமிழக தலைவர்கள் மீதோ எமக்கு எவ்வித கோபமும் இல்லை. ஒரு சில மீனவர்கள் தான் லோடர் படகுகளை பயன்படுத்தி தடை செய்யப்பட்ட வலைகளையும் பயன்படுத்தி எமது கடல் வளத்தை நாசமாக்குகின்றன. அதனையே நாம் எதிர்க்கின்றோம். எமது நாட்டு எல்லைக்குள் அத்துமீறாவிட்டால் எவரையும் கைது செய்ய வேண்டியது தேவைப்பாடு எழாது. எனவே எங்களது கடல் எல்லைக்குள் புகுந்து கடல் வளங்களை நாசமாக்க வேண்டாம் என போராடும் தமிழக மீனவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் எல்லை தாண்டாவிட்டால் எவ்வித பிரச்சினைகளும் எழாது என்றார் அவர். உலக காலநிலை பிரச்சினைகள் வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரது கதவுகளையும் தட்டிக் கொண்டிருப்பதாகவும் தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகங்கொடுக்க நாங்கள் உலகளவிய பிரச்சினைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்ற உலக அரச உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். வாலி வடக்கு தையிட்டி சட்டவிரோத திச விகாரையை அகற்றுமாறு இடம்பெற்ற போராட்டத்தில் வெளிநாட்டு தூதுவரக அதிகாரிகளுடன் திடீரென வாகனம் ஒன்று நேற்று மாலை குறித்த பகுதிக்கு வருகை தந்தது. நேற்றைய தினம் மாலை போராட்டம் நிறைவடைய சில மணித்தியாலங்களுக்கு முன்பாக வெளிநாட்டு தூதுவரக அதிகாரிகளுடன் வருகை தந்த வாகனம் போராட்டம் இடம்பெற்ற பகுதியில் சில நிமிடங்கள் பார்வையிட்டு திரும்பியுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சட்டவிரோத விகாரையை வடமாகாண ஆளுநர் தனது அற்ப பதவிக்காக தமிழ் மக்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் அடகு வைக்க வேண்டாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்தார். வாலி வடக்கு தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திச விகாரை அகற்றுமாறு இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாண ஆளுநர் தனது பதவியை தக்க வைப்பதற்கு எதிர்காலத்தில் பதவிகளை எதிர்பார்ப்பதற்கும் தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றக்கூடாது என்பதில் அக்கறையாக உள்ளார். அதேபோல அரசியல் கோமாளிகள் ஒருவரும் தையிட்டி விகாரையை அகற்றக்கூடாது என கூறி வருவது திட்டமிட்ட அரச முகவர்களாக இவர்கள் செயல்படுகின்றன. தையிட்டி சட்டவிரோத விகாரை போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர்கள் புதன்கிழமை இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தை பார்த்திருப்பார்கள், மக்களின் உணர்வுகளை அறிந்திருப்பார்கள். தையிட்டியில் தனியார் காணியில் சட்டவிரோதமாக இராணுவத்தின் அனுசரணையுடன் கட்டப்பட்ட விகாரை காணி மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். மக்கள் தமது கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்கள். மக்களின் காணிகள் மக்களுக்கே வேண்டும். மாற்று காணிகளை ஏற்க மாட்டோம். ஆகவே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை உடைக்கப்பட வேண்டும். பதவிகளுக்காக தமிழ் மக்களை காட்டிக் கொடுப்பதை அரசின் முகவர்கள் நிறுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற EPDPயின் கட்சியின் முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் அங்கிருந்து பிறிதொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்ட நிலையில் இந்தியாவின் கேரளாவின் கொச்சி என்ற இடத்தில் வைத்து தமிழக போலீசாரால் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியாவின் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
பங்களாதேஷ் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் போது 1400 பேர் இறந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை மதிப்பிட்டுள்ளது. இந்த இறப்புகள் பல பாதுகாப்பு படையினரால் நடத்தப்பட்டவை என்று சுட்டிக்காட்டும் ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரிகள் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஷேக் ஹசீனா அரசாங்கம் நாட்டின் மக்களுக்கு எதிரான குற்றங்களை செய்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளன. இதற்கிடையே பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவராக பணியாற்றி வரும் முகமது யூனுஸ் தலைநகர் டாக்காவில் உள்ள ஹசீனா நிர்வாகத்தில் பல சித்திரவதை கூடங்கள் மற்றும் இரகசிய சிறைச்சாலைகளுக்கு சென்று பார்வையிட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் முதலுதவி பணிகளில் ஈடுபட்டிருந்த வைத்தியர்களை பணிய கைதிகளாக இஸ்ரேல் சிறைப்பிடித்துள்ளதுடனும் அவர்களை தங்களது நிலைகளில் வைத்து துன்புறுத்துவதாக காசா சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் இராணுவத்தால் சிறைப்பிடிக்கப்பட்ட வைத்தியர்களை சந்தித்த பின்னர் அவர்களிடம் சட்டத்தரணிகள் இதனை குறிப்பிட்டுள்ளன. இஸ்ரேல் இராணுவத்தால் தன்னிச்சையாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த வடக்கு காசாவின் கமல் அத்வான் வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவர் உடல் ரீதியாக துன்புறுத்தல்களை அனுபவித்துள்ளதாகவும் அவர் தமது சட்டத்தரணியிடம் குறிப்பிட்டுள்ளார். அல்மேச்சான் மனித உரிமைகள் மையத்தின் உதவியுடன் சிறைப்பிடிக்கப்பட்ட குறித்த வைத்தியர் முதல் முறையாக தமது சட்டத்தரணியை மாத்திரம் சந்திக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.